ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்களே வீட்டில் சாஃப்டான தேன் மிட்டாய் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இட்லி மாவுலாம் சேர்க்க போகிறதே இல்லைங்க, மைதா மாவு தாங்க எடுத்திருக்கோம். கொஞ்சமாக மைதா மாவு எடுத்துக்கிறோங்க தேவையான அளவு. ஏன்னா இது வந்துட்டு ஒரு பத்து நாள் தான் இருக்கும், அதனால் அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறங்க. இப்போ மைதா மாவு எடுத்ததுக்கப்புறமா கொஞ்சமாக வந்துட்டு உப்பு, ஏன்னா உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறோம். ஏன்னா நம்ம சேர்க்க போகிற சோடா மாவுலேயும் சரி, நம்ம சேர்க்க போகிற ஈஸ்ட்டு, ஃபுட் கலரு இதுலலாம் வந்து உப்பு இருக்கனால லைட்டாக வந்து சேர்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சோடா மாவு, கொஞ்சமாக வந்து கேசரி பவுட்ரு இதை வந்து சேர்த்துக்கிறோங்க. என்ன கலர் வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து கலரே வேண்டாம் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க, நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெட் கலர் தாங்க எடுத்திருக்கேன். எப்பயுமே மாவில் வந்து நல்லா வந்து கலந்து விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது ஈஸ்ட்டுங்க. இந்த ஈஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக வந்து போட்டுட்டு, ஈஸ்ட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக கூட தயிரை வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஈஸ்ட்டு தாங்க போட்டிருக்கேன். ஈஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா இது எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வந்துட்டு நல்லா நம்ம வந்து பிசைய போகிறோங்க. இதை வந்து நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா, ஏன்னா நம்ம மாவு வந்து எல்லாத்துலேயும் படணுங்க, அந்த அளவுக்கு நம்ம வந்து பிசையணும். இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு, ஏன்னா அப்படியே தண்ணி ஊற்றாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு தொளிச்சு தொளிச்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிறங்க. பிசைஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்து ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் இல்லை ஒன் ஹவர் வந்து இந்த மாதிரி ஈரத்துணி போட்டு மூடி வச்சிருங்க. அப்போ தான் மாவு இன்னுமே நம்மளுக்கு வந்து சாஃப்டாக வரும். இப்போ நம்ம வந்துட்டு ஒன் ஹவர் கழித்து பார்க்குறப்ப அந்த மாவு அவ்வளோ பொங்கி கூட இருந்ததுங்க, நல்லா சாஃப்டாக வந்து இருந்தது. இப்போ நம்ம இதை வந்துட்டு சப்பாத்தி கட்டையில் தேய்ச்சி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம், கட் பண்ணிக்கிறலாம். இப்போ நம்ம வந்துட்டு பார்க்குறப்ப மாவு நம்மளுக்கு அவ்வளோ சாஃப்டாக வந்து இருந்தது. இப்போ நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி இப்போ வந்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து எடுத்ததுக்கு அப்புறமா வந்து எண்ணெயில் வந்து போட போகிறோங்க. இந்த தேன் மிட்டாய் வந்து நைன்டிஸுக்கு எல்லாருக்குமே வந்து பிடிக்கும். இப்போ உள்ள பிள்ளைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க ஸ்கூல் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து வெட்டினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ரவுண்டில் லைட்டாக வந்து நம்ம கையால் தேய்ச்சி விட்டு இப்போ நம்ம வந்து எடுத்தாச்சு. தேன் மிட்டாய் நல்லா வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ சூடான எண்ணெயில் போடுறேன். அப்போ பாருங்கள் எவ்வளோ உப்பி எவ்வளோ குண்டு குண்டாக வருது அப்படிங்கிறத நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லா தேன் மிட்டாய் நல்லா உப்பி வந்துருச்சுங்க. இதை வந்து நம்ம வந்து லைட்டாக சிம்பிளில் போட்டு எடுங்க. ரொம்ப ஹையில் வச்சிங்க அப்படின்னா கருகிரும். அதனால சிம்பிளில் போட்டுட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து வெந்ததுக்கு அப்புறமா எடுத்துருங்க. உங்களுக்கே தெரியும், வே நல்லா வந்து பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து நல்லா வெந்து ஒன்று கூட நீங்கள் சாப்பிட்டு கூட பாருங்கள், நல்லா வந்து வெந்திருக்கும். இப்போ வெந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை இன்னொன்றுலேருந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம போட்ட எல்லாமே நல்லா குண்டு குண்டுன்னு வந்ததுங்க. இதுக்கு காரணம் வந்து அந்த நம்ம சேர்த்த சோடா மாவு தான். அது போட்டால் தான் இந்த மாதிரி உப்பி வரும். அது கூட நம்ம ஈஸ்ட் சேர்த்துக்கனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து அதை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. எடுத்து வச்சதுக்கு அப்புறமா இப்போ பாவு தாங்க நம்ம ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்து இருக்குது அப்படின்னு. இப்போ பாவுக்கு வந்து நீங்கள் வந்து நிறையா உங்களுக்கு வந்து நல்லா பாவு வந்து தேன் மிட்டாயில் உள்ள நல்லா நிறையா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் நிறையா போட்டுக்கணும். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப சுகர் வேண்டியதில்லை, கொஞ்சம் போல் இருந்தால் போதும்.
இப்போ வந்து இந்த பாவுடைய பதம் பாருங்கள், இந்த மாதிரி கம்பி பதம் வந்தால் போதும். நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த தேன் மிட்டாயை அதில் போட்டு நல்லா வந்து முக்கி எடுத்துக்கலாம். இப்போ முக்கி எடுத்தோம் அப்படின்னா இப்போ நான் வந்து கொஞ்சமாக பாவு இருக்கனால எனக்கு வந்து இது போதுமான அளவு. உங்களுக்கு வந்து நல்லா இனிப்பு வேணும் அப்படின்னா நிறைய கூட சேர்த்துக்குங்க. நான் வந்து இனிப்பு கொஞ்சமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொஞ்சமாக வந்து காய்ச்சினேன். இப்போ இந்த மாதிரி நம்ம பாவுக்குள்ளே போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து அதை அழுத்திட்டு நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா சூப்பரான நைன்டிஸ் தேன் மிட்டாய் ரெடிங்க. இதை அடிச்சுக்கிற நம்மளுக்கு வேறு ஸ்நாக்ஸே கிடையாதுங்க. அவ்வளோ ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்ததுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா சுவையான தேன் மிட்டாய் நீங்களே செய்யலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நாம் வந்து நல்லா முக்குனதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் வேகமாக வந்து நீங்கள் வந்து முக்கி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா பாவு வந்து நம்மளுக்கு வந்து ட்ரையாக ட்ரையாக ரொம்ப ஒரு மாதிரி ஆயிருங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு தேன் மிட்டாய். இங்கே பாருங்களேன், எவ்வளோ சாஃப்டாக ஒரு தேன் மிட்டாய் இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள். Okay, bye.